பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் நம்ம பதிவுகள் சார்ந்து அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் வீட்டில் ஒரு எளிய சின்ன பரிகார முறையில் உங்கள் வாழ்க்கையை வெற்றியடைய செய்யலாம். இது சாஸ்திர வேத குறிப்புகளில் இருந்து பிரித்தெடுத்து உங்கள் பதிவுகளாக உங்களுக்கு இதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது பதிவை புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சாதகம் சம்பந்தமான சந்தேகங்கள் அப்பப்போ வரும். இணையதளத்தில் போட்டால் நிறைய வரத்தான் செய்யும். பட் உங்களுக்கு வெற்றி சூட்சுமங்கள் தெரியணும் அப்படின்னா நம்ம பதிவுகளை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவில் பரணி நட்சத்திரத்துக்காரர்கள் வீட்டில் சாமி படங்களாக இருந்தாலும் சரி, சிலைகளாக இருந்தாலும் சரி, வழிபடும் பொழுது நவதானிய மாவு நவதானிய மாவுகளை ஒரு நாலஞ்சு விதமான நவதானிய மாவுகளை ஒரு சின்ன கிண்ணத்திலிருந்து எடுத்து வச்சுட்டு வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய வெற்றி வருது என்று நீங்களே பாருங்கள். நன்றி நண்பர்களே.